ஓடி போறதுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு விஜய், இன்னொன்னு ஆளுநர் RN Ravi.
கொள்கை என்னன்னு கேட்டா சாட்டை சேனலில் பேசுவதை நிறுத்த வேண்டும். அவருக்கு நேரடி சவால். சாட்டை இனிமே அவர் சேனல்ல பேசக்கூடாது.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பயந்தாங்குழி பக்கோடா டேய் போடா.
ஏன் பேசக்கூடாது? அவர் வேற வேற சேனல்ல பேசணும். ஏன் சேனல்ல பேசக்கூடாது? அவர் பேசக்கூடாதுடா. ஏன்டா சாட்டை சேனல்ல பேசக்கூடாது? அவர் பேசினா ரொம்ப பேசுவாருங்க, சாட்டையில போட்டு அடிக்கிறாருங்க.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாட்டையில பேசக்கூடாதான், வேற சேனல்ல பேசணும். நான் எங்க பேசணும்? அந்த சேனல்ல பேசணுமா இந்த சேனல்ல பேசணுமா அப்படிங்கிறத என் பொண்டாட்டி சொன்னாலே கேட்க மாட்டேன். நீ சொல்லி எப்படா கேட்பேன்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சாட்டை இனிமே வீடியோ போடக்கூடாது, சாட்டை சேனல்ல பேசக்கூடாது. என் காலில் வந்து விழுங்கடா, என் காலில் வந்து விழுங்கடா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
சாட்டை சேனல்ல பேசாதீங்கன்னு என் காலில் வந்து விழுங்களேன்.
அநியாயத்தின் உச்ச கட்டம் இதெல்லாம்.
உங்களுக்கு பாவமா இருக்கா?
இல்ல, எனக்குலாம் ஜாலியா தான் இருக்கு.
அதாவது போட்ட போடல கதறி இந்த சேனலில் பேசுவதை நிறுத்த வேண்டும். என் சேனலை பிளாக் பண்ணணும்னு ஒரு குரூப் தெரிஞ்சாங்க.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிரும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.
சாட்டை சேனலை பிளாக் பண்ணுங்க. எங்க நேரா யூடியூபுக்கு மெயில் அனுப்பிச்சு அந்த மாதிரி இந்த சேனலை நம் தளபதி குறித்து அவதூறாக பேசி வருகிற சாட்டையினுடைய சேனலை முடக்குவதற்கு நாம் எல்லோரும் அவர் சேனலை போயிட்டு ரிப்போர்ட் பண்ணுவோம், பிளாக் பண்ணுவோம். சாட்டையை பிளாக் பண்ண சாட்டை 2.0, இதை பிளாக் பண்ண 3.0.
இவ்வளோ அடி வாங்கிட்டு அவர் அமைதியா இருக்காருல்ல. அதுதான் ரெசிஸ்டன்ஸ்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அந்த ரெசிஸ்டன்ஸை நீங்க காட்டணும், அதை நீங்க வெளிப்படுத்தணும்னா அதுக்கு ரொம்ப பவர் வேணும், மனோதிடம், ரொம்ப பெரிய மனோதிடம் வேணும் அந்த ரெசிஸ்டன்ஸ் காட்டுறது. எல்லாராலையும் அதை பண்ண முடியாது.
அப்படி ஒரு அடிடா அது.
திமுகவுக்கு மாற்று, அதிமுகவுக்கு மாற்று யாரு? நான் தான். யாரு? பக்கா மாசு.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
எம்ஜிஆர் ஜெயிச்சது போல, அண்ணா ஜெயிச்சது போல நானும் ஜெயிச்சிருவேன்.
1967 போல 77 போல 2026 நான் ஜெயிச்சிருவேன்.
ரோசனை பத்தாது, பிடாரிய தூக்க உன்கிட்ட வலு பத்தாது. நேருக்கு நேரா நின்னு நடக்கிற காரியம் அது உனக்கு புரியாதியா?
எம்ஜிஆருடைய ராமாவரம் தோட்டத்துக்கு கதவுகள் மூடியதாக சரித்திரம் கிடையாது. பனையூர் கதவுகள் திறந்ததாக சரித்திரமே கிடையாது.
ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய் அழுகாதடா.
திரைப்படத்தின் மூலமாக சிகரெட் இப்படி. பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவ கொண்டா சேசடிக்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
திமுக தொடங்கும் போது சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இட ஒதுக்கீடு, வகுப்பாரி பிரதிநிதித்துவம் என்ற கோட்பாடு இருந்தது. உங்களுக்கு என்ன இருக்கு?
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
உங்களுடைய சித்தாந்தம் என்ன? உங்க கொள்கை என்ன? உங்க கோட்பாடு என்ன? உங்க இலக்கு என்ன?
சொல்லு, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இருக்கு.
இதான் ஏன் விஜய் நாங்க எதுக்கு தெரியுமில? திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், குயிப்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்றது கருவாட்டு சாம்பார் மாதிரி.
அப்படி படிக்க கூடாது. எப்படி படிக்க கூடாது? கொஞ்சம் சேர்த்து வச்சு படிங்க. தங்க பதக்கம் எப்படி?
முட்டாளா படிக்க? நான் முட்டாளா? தெரிஞ்சே நான் பிரிச்சு அடிச்சு வச்சிருக்கான்.
ஒண்ணு அந்த பக்கம் நெல்லு, இல்லன்னா இந்த பக்கம் நெல்லு, நடுவுல நிக்காத அப்படின்னு நம்ம சொல்றோம்.
மக்கு மக்கு நானும் மக்கல. நான் பிறக்கும் போதே மண்டையில 3 கிலோ மூளையோட பிறந்தேன். அப்புறம் வளர வளர அது ஆகாதுன்னு நீயே கரண்டில சுரண்டி எடுத்துட்டியா?
சிஎம் அங்கிள், சிஎம் சார், உங்களுக்கு என் மேல ஏதாவது வருத்தம் இருந்தா என்னைய பழி வாங்குங்க, என் ஆளுகளை விட்டுருங்க.
என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற?
கரூர் விவகாரத்திற்கு, கரூர் பிரச்சனைக்கு இந்த மாதிரி வீடியோ போட்ட பக்கா மாசு இப்போ பிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, ஜனநாயகனை விட்டுருங்க அப்படின்னு வீடியோ போட வேண்டியதானே?
இல்ல பேச தேவையில்லாம என்ன பேசுவீங்களாடா? பேச பேசினா உள்ள வச்சு நவுத்திடுவானுங்க தானே.
இப்ப அவரு பண்ணவே இல்லைன்னு வச்சுக்குவோம், அதெல்லாம் இங்க இஷ்யூ இல்ல. வேற எதுவுமே பண்ணலையா? வேற எதுவுமே பண்ணது இல்லையா?
பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. உங்களை ஏமாத்தி சம்பாதிச்சிட்டு
சும்மா சும்மா இருங்க.
அவர் பண்ண 1000 விஷயங்க இருக்குங்க.
அவர் பண்றதே பண்ணல, மக்கள் முடிவு பண்ணுவாங்க ப்ரோ. நீங்களா முடிவு
நீங்க இப்ப அவரு எதுவுமே அரசியல் பேசுறே இல்ல.
வந்து உருட்டாதீங்க.
இந்த மாதிரி ஆளுங்களால வந்துட்டு திமுக கடைசி வரைக்கும் ஆட்சியில இருக்குது.
ஆமா, 2021 ஓட்டு போடும்போது தெரியலையா திமுக ஆட்சிக்கு வரணும்னு? 2021 ஓட்டு போட்டீங்களா? அப்ப தெரியலையா உங்களுக்கு திமுக ஆட்சிக்கு வரணும்னு? வெக்கம் கட்டவனுங்களே, இப்போ வந்து பேசுறீங்களா எங்ககிட்ட?
ஆமா, வேற
சொல்யூஷன் இருக்கு, கம்முன்னு இருங்க நீட்டை பத்தி.
இவனுங்க அந்த 5 கோடி வரட்டும், டைவர்ட் ஆகி ஓடிடுவானுங்க. டேய், அந்த 5 கோடி வாங்க.
ஆல்ரெடி ஓட்டான் ப்ரோ, ஒருத்தன் ஓட்டான் ப்ரோ.
5 கோடிக்கெல்லாம் நாங்க ஓடல இல்ல,
5 கோடிக்கு வா. 5 கோடி கொடுத்தது உண்மையா இல்லையா சொல்லு.
5 கோடி இல்லன்னு மட்டும் சொல்லி.
5 கோடி நீ 5 கோடி இல்ல நான் ப்ரூவ் பண்ணிட்டேன், நீ என்ன சொல்ற சொல்லு. டிவிக்கே ஒரு மானங்கட்ட கட்சின்னு ஒத்துக்கிறியா சொல்லு.
கொடுத்ததாவே நாங்க வந்து
டிவிக்கே ஒரு மானங்கட்ட கட்சின்னு ஒத்துக்கிறியான்னு சொல்லு. அதை மட்டும் ஒத்துக்கிறேன்னு சொல்லு, நான் ப்ரூவ் பண்ணிடுறேன்.
நாங்க 5 கோடி
இப்ப நான் ஒத்துக்கிறேன், நான் ப்ரூவ் பண்ண முடியல, நான் ஒத்துக்கிறேன். நான் ப்ரூவ் பண்ண முடியல, நான் ஒத்துக்கிறேன்.
அப்புறம் எதுக்கு
நான் கேட்கிறேன், நான் தான் சொல்றேன், நான் ப்ரூவ் பண்ண முடியல, நான் ஒத்துக்கிறேன். நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா நீ ஒத்துக்கிறியா சொல்லு. அப்படின்னா ஓகே, ப்ரூஃப் எடுத்துட்டு வருவோம். 5 கோடி எல்லாம் யாரும் கொடுத்ததே கிடையாதுங்க. 5 கோடி இது வரைக்கும் யாருமே கொடுத்ததே இல்லை. தமிழ் சினிமாலே அந்த மாதிரிலாம் யாருமே கொடுத்தது இல்லை 5 கோடிலாம்.
ஏன் கார்த்தி அவர் வந்துருவாரு நான் கூட எதிர்பார்த்தேன் 3 மாசத்துக்கு முன்னாடி. அவங்க என்னன்னா படத்தை முடிச்சுட்டு வந்துருவாரு அப்படின்னாங்க. சரி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துருவாருன்னு பார்த்தா வரல. ரிலீஸ் ஆனதுக்குள்ள வந்துருவாரு, ஷூட்டிங் இவர் டேஸ் எல்லாம் முடிஞ்சு
25 நாள் போஸ்ட் ஓட்டிட்டு தான் வருவாரு.
ஏங்க ஏப்ரல் மிட் எலெக்ஷனே வந்துருச்சு. எப்ப வந்து எப்ப பிரச்சாரம் பண்ணி
அரசியல் இப்போ படிச்சிட்டு இருக்காரு, வருவார், மெதுவா வருவார் அவரு.
என்ன ப்ரோ?
அவசரம் ஒண்ணும் இல்ல.
கேக்குற கார்த்தி, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? இல்ல நீங்க எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
கவலை எல்லாம் பண்ணலங்க, காரி துப்புறேன்.
காரி நீங்க உங்க கட்சியை பார்த்து
ஆமா, இல்ல ஓகே, நான் எல்லாரும் தான் எல்லாரும் தான் காரி துப்புவோம்.
சும்மா இருந்தாலும் வாயை
என்ன இருக்கு, நாங்க என்ன பாரபட்சமா பார்த்தோம்?
எங்க தலைவர் எப்ப வரணும் நாங்களும் முடிவு பண்ணோம்.
நீங்க முடிவு பண்ணிக்கலாங்க, நாங்க விமர்சனம் பண்ணல.
இல்ல மக்கள் தானே முடிவு பண்ணோம்.
ஐயா நீங்க முடிவு பண்ண, ஐயா நீங்க முடிவு பண்ணலாங்கய்யா, நீங்க முடிவு பண்ணலாம், நாங்க விமர்சனம் பண்ணலாமே.
நீங்க வந்து
இவ்வளவு அடி வாங்கிட்டு அவர் அமைதியா இருக்காருல்ல, அதுதான் ரெசிஸ்டன்ஸ். அந்த ரெசிஸ்டன்ஸ் நீங்க காட்டணும், அதை நீங்க வெளிப்படுத்தணும்னா அதுக்கு ரொம்ப பவர் வேணும், மனோதிடம், ரொம்ப பெரிய மனோதிடம் வேணும் அந்த ரெசிஸ்டன்ஸ் காட்டுறது. எல்லாராலையும் அதை பண்ண முடியாது.
10 பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிகளா, ஒண்டியா என்னைய மாதிரி நின்று அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி. வந்துட்டாங்க ஒரு ஆட்டம் நிறைய ஆயுதத்தை.